ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ராமானுஜருக்கு எந்த அளவுக்கு கருணை உள்ளது? காரே கருணை ராமானுசான்னு நம்ம சொல்கிறோம். திருவரங்கத்தமுதனார் அப்படி தான் சொல்லியிருக்கார். எம்பெருமானார் எம்பெருமானுக்கு அதிகமான கருணையா, பிராட்டிக்கு அதிகமான கருணையா, இல்லைன்னா ராமானுஜருக்கு அதிகமான கருணையா அப்படின்னு பார்த்தோம்னா, எம்பெருமானை பொறுத்த வரைக்கும் பெருமாள் என்ன பண்ணுறார்? தப்பு பண்ணால் தப்பு, அவர் நியாயப்படி நடக்கின்றார். ஆனால் பிராட்டி என்ன பண்ணுறா? நாமெல்லாம் தப்பே பண்ணியிருந்தாலும் குழந்தைங்க தப்பு பண்ணாமல் என்ன இருக்கும், பரவாயில்ல ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி பெருமாள் கிட்ட அவள் என்ன பண்ணுறா? சிபாரிசு செய்கின்றாள் பிராட்டி. தப்பு எல்லாருக்கும் தான் பண்ணுவா அப்படின்னு சொல்கிறா பிராட்டி, ஏற்றுக்கொள்ளுகின்றாள் தப்பை. ஆனால் எதிராசன் அப்படி இல்லையா? பாருங்கோ, உணவுல வேம்பு, வேம்புன்றது கசக்கும், வேப்பிலை கசக்கும், அது கருவேப்பிலையாக இருக்கட்டும் வேப்பிலையாக இருக்கட்டும் கசக்கும். ஆனால் அதையே போக்கியமாக உண்ணக்கூடியவர்கள் யாரேனும் உண்டா அப்படின்னு பார்த்தோம்னா இருக்கா? அதாவது மருத்துவர் சொல்லிட்டா என்ன ஆகும்? அந்த கருவேப்பிலையே வேம்பையே போக்கியமாக ஆஹா மருந்து அப்படின்னு நினச்சிட்டு சாப்பிட்றவாளும் உண்டு. அந்த மாதிரி தான் இருக்கார் எதிராசர் அப்படிங்கிறார் சுவாமி மணவாள மாமுனிகள். அவர் சொல்லக்கூடிய ஆர்த்தி பிரபந்தத்தில் முப்பத்தி ஒன்பதாவது பாசுரத்தில் சொல்றார், வேம்பு கரியாக விரும்பினார் கைத்ததென்னு தாம் புகடாதே புசிக்கும் தன்மை போல் தீம்பணிவன் என்று நினைத்து என்னை இகழார் எதிராசர் என்ன அறிந்து அங்கீகரிக்கையாள். வேம்பை புசிக்கக்கூடியவர், அதுவும் போக்கியமாக நினைச்சு புசிக்கக்கூடியவர் போல எம்பெருமானார் என்ன பண்ணார்னா, எதிராசரானவர் என்னுடைய தோஷங்கள் நிறைய தோஷங்கள் இருந்தது, இருந்தாலும் அனைத்து தோஷங்களையும் பார்க்காமல் அதையே ஒரு போக்கியமாக கொண்டு என்னை அங்கீகரித்தார். இதிலிருந்தே பார்த்தா என்ன ஆறுது? எம்பெருமானாருக்கு, எதிராசனுக்கு, ராமானுஜனுக்கு இருக்கக்கூடிய கருணை நமக்கு நல்லா தெரியுது. எந்த அளவுக்கு தோஷங்களையே ஒரு போக்கியமாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக இருக்கின்றார் எம்பெருமானார் அப்படின்னு சுவாமி மணவாள மாமுனிகள் சொல்றார். எம்பெருமானை விட, பிராட்டியை விட எம்பெருமானாருக்கு எதிராசனுக்கு இருந்த கருணையானது மேலோங்கி நிற்கின்றது அப்படிங்கிறது. அதுதான் ஆச்சாரியனுடைய கருணையே கருணை. எதிராசனுடைய தொடர்புன்றது நமக்கு மேலும் மேலும் உயர்வு சேர்க்கக்கூடியது அப்படிங்கிறது தான் சுவாமி மணவாள மாமுனிகள் இந்த ஆர்த்தி பிரபந்தத்தின் முப்பத்தி ஒன்பதாவது பாசுரத்தில் காட்டுகின்றார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.